Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல பரத்வாஜ் வீட்டில தான் காட்டுறாங்க. நம்மளோட ரோஹிணி வந்து எல்லாருக்குமே வந்து சூப்பரா சமைச்சிருப்பா. ஸோ அதை தான் வந்து பரிமாறிட்டு இருக்கா. ஆனா பாட்டி வந்து சாப்பிடாம எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏன் அப்படி வெயிட் பண்ணுதுன்னா, ரோஹிணிக்கு சரியா சமைக்க தெரியாது, எப்படியும் அவ சொதப்பிடுவான்னு தெரியும். அதனாலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உடனே சின்ன பாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு ஆ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு பாக்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருது. எல்லாருமே ரொம்ப நல்லா பாராட்டிட்டு இருக்காங்க. நம்மளோட ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பாத்தீங்களா சித்தார்த் எப்படி அப்படிங்கிற மாதிரி கண்ணால காட்ட அவனும் வந்து தம்ஸ் அப் காட்டுறான். அப்பதான் வந்து சீமா வந்து சிரிச்சுட்டு நினைச்சு பாக்குறா. ரோஹிணி வந்து எப்போதும் போல சமையல்ல சொதப்பி தான் வச்சிருப்பா. அதுக்கப்புறம் சீமா தான் போயிட்டு அந்த சாப்பாடு எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பா போல. சோ அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நல்ல வேளை நம்மளோட ரோஹிணி தப்பிச்சா அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருப்பா. அதோட ரோஹிணி ரூமுக்கு போயிட்டு அவளோட அம்மாக்கு கால் பண்ணி ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கா. அம்மா எப்போதும் என்ன திட்டுவீங்களே, சமையல் வந்து உனக்கு சரியாவே தெரியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் தான் என்னோட மாமியார் வீட்டுல எல்லாமே சமைச்சேன், எல்லாரும் சூப்பரா இருக்குன்னு பாராட்டினாங்க தெரியுமா, நான் அக்கா மாதிரி சமைக்க கத்துக்கிட்டேமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறா. இதை கேட்கிற சீமாக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாக்காரங்க வந்து ரொம்ப பாராட்டிட்டு இருக்காங்க. இதனால ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதனால எல்லா வேலையும் அவளை இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கா. துணியெல்லாம் கையால துவைக்கிறா. அப்புறம் வந்து சாமி படத்துக்கெல்லாம் வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு அழகா கிளீன் பண்ணி வச்சுட்டு வரா. அப்பதான் வந்து சீமா கேக்குறா, என்ன ரோஹிணி காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டா, ஆமாக்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், பாருங்க சாமி படத்துலயும் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியே அம்மா சரிம்மா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கும் போது அப்பதான் போய் கவனிக்கிறா, சாமி படத்துல வந்து மாலை சரியா போடல. அதுக்கப்புறம் மாலையெல்லாம் சரியா போட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்க பாட்டி என்ன பண்ணுது, ரோஹிணியை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி இதுல வந்து என்னோட புடவைலாம் இருக்கு, இதை நீ வந்து அயன் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து ரோஹிணியை அயன் பண்றதுக்கு போறா. இதெல்லாம் மாடியில இருந்து பார்த்து அன்னிக்காரிங்களுக்கு செம்மையா கடுப்பாகுது. பாட்டி என்ன ரோஹிணி கிட்ட போய் எல்லா வேலையும் கொடுக்குறாங்க, அப்ப ரோஹிணியை மன்னிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியே வந்து யோசிச்சுட்டு இருக்காளுங்க. அதை விட இங்க ரோஹிணி வந்து அயன் பண்றதுக்கு போறா. அப்ப பார்த்தா ரொம்ப ஹை ஸ்பீட்ல வச்சு பண்றதுக்கு போறா. உடனே அந்த இடத்துக்கு சீமா வந்துட்டு, ரோஹிணி எனக்கு வந்து உன்னோட இந்த ரெட் கலர் சாரி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை காட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அவ அதை எடுக்க போற கேப்பா பார்த்து அந்த அயன் பாக்ஸை வந்து லோல வச்சிருவா. ஸோ கம்மியா வச்ச உடனே அதுக்கப்புறம் வந்து அதை வாங்கிட்டு அவளும் போயிடுவா. அதுக்கப்புறம் தான் ரோஹிணி வந்து அயன் பண்ணுவா. இந்த மாதிரி ரோஹிணிக்கே தெரியாம நிறைய ஹெல்ப்லாம் வந்து சீமா வந்து பண்ணிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இங்க வந்து ரோஹிணி சித்தார்த் ரெண்டு பேருமே வந்து வெளியில போயிருப்பாங்க. சாரி ஷாப்புக்கு தான் போயிருப்பாங்க. ரோஹிணி வந்து நிறைய சாரி எல்லாம் பார்த்துட்டு, சித்தார்த் இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, எனக்கு ஒரு சாரி செலக்ட் பண்ணி கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒன்னா காட்டிட்டு இருப்பான். நம்ம கண்டுக்காம இருப்பான். ஆனா ஆனா பின்னாடி ஒரு லேடி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த சாரி நல்லா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இதை பாக்குற ரோஹிணிக்கு செம்மையா கடுப்பாவும், என்ன சித்தார்த் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட பொண்டாட்டி நான் வந்து என்ன சாரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கேன், என்ன நீங்க கண்டுக்கல, வேற எவள்கிட்டயோ வந்து பேசிட்டு இருக்கீங்களா இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறா. இல்லம்மா நான் சும்மா விளையாடினேன், ஏன் இதுல வந்து எனக்கு என்ன கோவம், இப்ப என்ன நீ எது செலக்ட் பண்ணாலும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, சும்மா க ஏதாவது பேசாதீங்க எனக்கு எரிச்சலா வருது அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறா. உடனே அவளை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக அவனும் ஒரு அழகான சாரி எடுத்து இது உனக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறான். பட் இவளுக்கு வந்து ரொம்ப கோவமா தான் இருக்கு. உடனே வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு கோச்சிட்டு வீட்டுக்கு போறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கார்ல ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி வந்து சண்டை போட்டுட்டே வரா. எதுக்கு நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, எங்கேயாவது வெளில போனா கூட நீங்க என்ன தவிர வேற எல்லா பொண்ணுங்களையும் பாப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கா. ஐயோ அம்மா தாயே, அவ அவங்க வந்து எனக்கு வந்து தங்கச்சி மாதிரி தான், நான் சாதாரணமான எண்ணத்துல தான் பார்த்தேன், தப்பான கொண்டாட்டத்தெல்லாம் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்ல இவன் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கார் போயிட்டே இருக்கும்போது ஸ்டாப் ஆயிடுது. எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் புலம்பிக்கிட்டே காரை வந்து பாக்குறான். ரொம்ப வந்து இதாயிடுது போல. இப்ப என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அங்க ரோஹிணியும் வந்து இறங்கிடுறா. இறங்கிட்டு எல்லாம் உங்களாலதான், என்ன ஆச்சு இப்ப காரு ரிப்பேர் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. சரி டோரை வந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறக்க போனா டோரும் லாக் ஆயிடுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப சித்தார்த் வந்து பேசுறான். உன்னை யாரு வெளில வர சொன்னா, நீ உள்ளாக்க இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து பிரேமுக்கு வந்து கால் பண்றாங்க. இங்க சீமாவும் பிரேமுமே வந்து வெளில வந்திருப்பாங்க போல. உடனே வந்து இந்த மாதிரி என்னோட கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு இங்க வா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த சொல்ல உடனே பிரேமும் அங்க வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அது வரைக்கும் இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க சித்தார்த்தும் ரோஹிணியும் ஆஹ் நெருப்பெல்லாம் மூட்டி விட்டு அங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நெருப்பு காட்டிட்டு இருக்காங்க. அவ்வளவு குளிருது அவங்களுக்கு. அப்பதான் வந்து ரோஹிணி வந்து ஒரு ஷால் மாதிரி போத்தி இருப்பாளா, சோ அதனால அவளுக்கு குளிராது. இங்க சித்தார்த் ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க நீங்க போத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு போத்தி விட்டுருவா. அவனும் வந்து போத்திட்டு இருக்கும் போது இவளுக்கு பயங்கரமா குளிரும். அதோட இவன் என்ன பண்ணுவான், என்னை விட இப்ப நீ தான் ரொம்ப குளிர்ல நடக்கிற, நீ ஏன் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிருவான். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ரோஹிணி என்ன நினைச்சான்னு தெரியல, உடனே சித்தார்த்தோட பக்கத்துல உட்காந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னாவே வந்து அந்த ஷாலை போத்திப்பாங்க. அப்புறம் கையும் கையும் உரசும் ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல ஒரு மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. நல்ல ரொமான்டிக்கா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு சீமாவும் பிரேமும் வந்துருவாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ரெண்டு பேரும் எந்திரிப்பாங்க. என்ன ஆச்சு, எப்படி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னாவே வந்து கிளம்பி வீட்டுக்கு போவாங்க. இங்க வந்து வீட்டுலதான் காட்டுறாங்க. பாட்டில இருந்து குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்து ரொம்ப பதட்டமா இருக்காங்க. மணி வந்து பதினொன்னு ஆயிடுச்சு, என்ன பசங்களை காணுமே, எங்க போனாங்கன்னு தெரியலையே, ஒரு போன் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வந்து எல்லாருமே வந்துடுறாங்களா. வந்த உடனே தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏன் என்னாச்சு, எப்போதும் இந்த மாதிரி லேட்னா வர மாட்டீங்களே, ஏன் லேட்டு அப்படின்னு கேட்க
அப்பதான் சீமா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுவா. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப போகும்போது பாட்டி வந்து சீமாட்ட சொல்லுது, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நெருப்பு மூட்டி வேணும், ஏன்னா ரொம்ப வந்து குளிரா இருக்கு, அதனால கொஞ்சம் வந்து நெருப்பு மூட்டி புகைய வந்து என்னோட ரூம்ல வைமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. அதுக்கப்புறம் இங்க ரோஹிணி வந்து பால் எடுத்துட்டு வந்து பாட்டி ரூமுக்கு வந்து கொடுக்க போறா. அங்க பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கரெக்டா சீமாவும் வராளா. ஆஹ் பரவாயில்லையே ரோஹிணி, நானும் அதான் எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா நீயும் வந்துட்டியா, ஆஹ் சரி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சரி குடு அப்படின்னு சொல்லிட்டு அவ பால் டம்ளரை வாங்கிட்டு போறா. அப்பதான் வந்து சொல்லியிருப்பா, அந்த மாதிரி வந்து பாட்டி வந்து ரொம்ப வந்து குளிருதுன்னாங்க, அதனால அங்க நெருப்பு வச்சிருக்கேன், அது வந்து ரொம்ப புகையாயிடும், அதனால அதை தூக்கி வெளில வச்சிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவளும் வந்து வெளியில வந்து வச்சுட்டு கதவை சாத்திட்டு தான் வருவா. அதோட கொஞ்ச நேரத்திலேயே பாட்டி வந்து திட்டுமுட்டு தாங்க முடியாம எந்திரிச்சிருது. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்டு எல்லாரும் வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த ரூம் முழுக்க புகையா இருக்கு. ரூமும் லாக் ஆகி தான் இருந்திருக்கும் போல. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல இந்த மாதிரி சீமாட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து நெருப்பு மூட்டி இங்க வைமா அப்படின்னு, அவ வந்து கதவை லாக் பண்ணிட்டு போயிட்டா போல, அதனாலதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து சீமா ஒரு மாதிரி பேசுறாங்க. அப்புறம் சீமா அழுதுகிட்டே வந்து மன்னிப்பு கேட்கறா, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓட சீமா வந்து அழுதுட்டே வெளில வந்துருவாளா. ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். உடனே அவகிட்ட பேசலான்னு போகும்போது சீமா வந்து ரொம்ப கோவமா பேசுவா. உன்கிட்ட தானே நான் சொன்னேன் அதை வெளியில வச்சுட்டு கதவை சாத்துன்னு, நீ எப்படி வந்து உள்ளாக்கே வச்சுட்டு வந்துட்டியா, உன்னாலதான் இப்ப என்ன எல்லாம் திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணி சொல்றா, அக்கா ப்ராமிஸா சொல்றேன்க்கா, அந்த நெருப்பை வந்து நான் வெளியில தான்க்கா வச்சுட்டு வந்தேன், எப்படிக்கா உள்ளாக்க போனுச்சுன்னு எனக்கு தெரியலக்கா அப்படிங்கிற மாதிரி அவ எவ்வளவுதான் சொல்லி பாக்குறா. ஆனா சீமா வந்து நம்பவே மாட்டா. அந்த மாதிரி பொய் சொல்லாத, கண்ணுக்கு முழுசா நான் தான் பார்த்தனே, அது வெளியில இல்லையே உள்ளாக்க தானே இருந்துச்சு, பாட்டி வந்து மூச்சு திணறல்ல அப்படியே வந்து கத்துனாங்க, நம்ம எல்லாரும் போய் பார்க்கும்போது அந்த நெருப்பு அங்கதானே இருந்துச்சு, ஏன் ரோஹிணி இப்படி பொய் சொல்ற, என் மேல உனக்கு இப்படி என்ன கோவம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இங்க ரோஹிணிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. உடனே வந்து திட்ட ஆரம்பிக்கிறா. என்னக்கா நீ என்ன மேல நம்பிக்கை வைக்க மாட்டல, அப்ப நான் தான் வேணும்னு உன்னை வந்து எல்லாத்துட்டையும் திட்டு வாங்க வைக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ண நினைக்கிறியா, நான் வந்து சொல்றேன் நீ தப்பா நினைச்சுக்காத, என் மேல உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பொறாம வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ வந்து மூத்த மருமக இல்ல, நான் தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, அது மட்டும் இல்லாம பாட்டி வந்து எல்லா விஷயத்துலயும் என்னை வந்து மெயினா தானே பாக்குறாங்க, இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பொறாமை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி வார்த்தையை விட்டுடுறா. உடனே வந்து சீமாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன ரோகிணி இப்படி பேசுற, நீ என்னோட தங்கச்சி, நீ வந்து சந்தோஷமா இருந்தா அதுல நான் தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுற ஆளா இருப்பேன், உனக்கு வந்து இந்த வீட்டுல உள்ளவங்க மரியாதை கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப அது சந்தோஷம் தான், என்ன போய் பொறாமப்படுறேன்னு சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆன மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா அழுதுகிட்டே போறாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பாட்டியும் சின்ன பாட்டியும் சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலி இது எல்லாமே பாட்டியோட பிளான் தான். இந்த மாதிரி அந்த நெருப்பை வந்து ரோகிணி வந்து சொன்ன மாதிரி வெளியில தானே வச்சுட்டு போயிருப்பா. அப்ப பாட்டி வேணும்னே எந்திரிச்சு அந்த நெருப்பை தூக்கி அது படுக்கைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு கதவை வந்து லாக் பண்ணிட்டு படுத்திருக்கும். அப்பதான் வந்து இந்த மாதிரி சீமா வந்து தப்பா நினைச்சுப்பா ரோகிணிய, ஏதாவது பேசுவா. அப்ப வந்து ரோகிணி சீமாக்கு சண்டை வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு பிளான் கிரிமினலா போட்டு தான் இவங்க ரெண்டு பேரையும் இப்ப பிரிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு வந்து நான் ரெண்டு வீடியோவா போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.
shorts.